கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு சமதர்ம கட்சியின் தலைவர் தங்கப்பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்குலாம் இன்னைக்கு தெரியும், ஒரு காமெடி ஷோ கூட புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் நடந்திருக்குது. முக்கியமாக பார்த்தோம்னா ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய நிகழ்ச்சியில் தான் நடந்திருக்கிறது. அதாவது முதலமைச்சர் ரங்கசாமின்னு சொன்னது பதிலாக இந்த டிரான்ஸ்லேட்டர் ஹிந்தியில சொன்னது வந்து தமிழ்ல பண்ணவர் வந்து நாராயணசாமின்னு சொல்லியிருக்காங்க. அரங்கமே சிரிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. முக்கியமாக பார்த்தோம்னா இது ஒரு காமெடி ஷோ மீட்டிங்கிற மாதிரியான சமூக வலைதளங்கள விமர்சனம் கூட வருகிறது. அதனை தாண்டி ரோட்ல கூட ரோட் ஷோ நடக்கும்போது பெயிண்ட்லாம் அடிச்சிருக்காங்க தாமரைக்கு. எப்படி பார்க்கலாம்?
இல்லை, முன்னால ரோட் ஷோ வந்தவரை இப்ப கூப்பிட்டு சுவர் விளம்பரத்துல கூப்பிட்டு நிறுத்தி தாமரைக்கு கலர் அடிக்க விட்டுருக்காங்க சோத்துல.
ஓகே
இதுதான் வளர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. இது ஒரு சிம்பாலிக்கா கூட எடுத்துக்கலாம். மற்றபடி நாராயணசாமி ரங்கசாமின்னு சொன்னது என்னன்னா, முதல்ல அவங்க கட்சிக்காரங்களை இது ஹிந்தி படிக்க வைக்கணும். அவங்களுக்கு அநேகமாக டியூஷன் ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே
இவங்க ஹிந்தி தெரியாம இவங்ககிட்ட வந்து படுற பாடுன்ற மாதிரி அமித்ஷா நினைச்சிருக்க வாய்ப்பு உண்டு. அதனால இது எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒரு முயற்சி. தமிழ்நாட்டுக்கு மோடி வர்றதா இருந்தாலும் சரி, பாண்டி காரைக்காலுக்கு அமித்ஷா வர்றதாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட உள்ளத்தில் ஒளி இல்லைன்னா நீங்க போய் ஒளியை பரப்ப முடியாது.
ஓகே
உள்ளத்துல இருள் இருந்தா ஒளியை பரப்ப முடியாது, இருளைத்தான் பரப்ப முடியும்.
ஓகே.
சரியா? அப்ப இது ஒரு பழமும் இதுல பழுக்காது. அதுதான் விஷயம்.
இல்ல இதுல எப்படி பார்க்கலாம்? என்டிஏ கூட்டணி மீட்டிங்லேயே வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னப்பா சொல்ற அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையை தான் அமித்ஷா அவர்கள் வந்து ஹிந்தியில சொல்றாங்க. எப்படி டக்குன்னு ஆச்சரியப்படுறாரு.
அதான் இல்ல, அவரை பொறுத்தளவு இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
எப்படி பார்க்கலாம் என்டிஏ கூட்டணியுடைய இது?
அவரை பொறுத்தளவு என்னன்னா, இவங்ககிட்ட சிக்கி சீரழிக்கிறோமே, தமிழும் தெரியாம, இது ஹிந்தினாலே இவங்களுக்கு என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அவருக்கும் இங்கிலீஷ் கஷ்டம், அமித்ஷாவுக்கும் கஷ்டம், அமித்ஷா மகனுக்கும் கஷ்டம், அவங்களுக்கு இங்கிலீஷ் கஷ்டம்.
ஓ
நம்ம ஆளுகளுக்கு ஹிந்தி வந்துட்டு சுத்தமா சுட்டு போட்டாலும் வராது. அது அவங்க கட்சிக்குள்ளேயே காட்டுற எதிரொலின்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி என்ன அப்படின்னா, நீங்கள் இந்தியை சிறப்பாக கொண்டு வந்து இங்க பேசுறதுனாலேயோ, ஹம் லவ் கோ அப்படின்னு நீட்டி பேசுறதுனாலேயோ இங்க படம் ஓடாது.
ஓகே
உங்கள்கிட்ட என்ன பாலிசி இருக்கு, கொள்கை இருக்கு, இந்த மக்களை கல்வி, மருத்துவம், சுகாதாரம், கட்டமைப்பு ரீதியாக வளர்த்தெடுக்கிறதுக்கு உங்கள்கிட்ட என்ன பாலிசி இருக்கு, இதுதான் பேசும். அப்போ இது எதுவுமே உங்கள்கிட்ட இல்லையே. நம்மளும் கிட்டத்தட்ட 20 வருஷம் நெருங்க பார்த்துட்டோம். இவங்க எப்படி இருக்கிறாங்கன்னா, இந்த டபுள் டப்பா என்ஜின் ஒன்று சொல்கிறாங்க.
டபுள் டப்பா இன்ஜின் வச்சுக்கலாம், ட்ரிபிள் டப்பா இன்ஜின் வச்சுக்கலாம். சரிங்களா? டிரைவருக்கு ஓட்ட தெரியணும், அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ஓ!
ஓட்ட தெரியலைன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட நீங்கள் புது வண்டி கொடுத்து என்ன செய்ய? டப்பா இன்ஜின் இல்லை, நவீன இன்ஜின் கொடுத்து என்ன செய்ய?
ஓகே.
அப்போ டிரைவர்கள் இங்கே இல்லை, தான் பிரச்சனை. இந்த நாட்டை வழி நடத்தும் நடத்துனர்கள் சிறப்பான அரசியல் பார்வை இல்லை அவங்களுக்கு. அவங்க கண்ணு குருட்டு கண்ணா இருக்கு, சுண்ணாம்பு கண்ணா இருக்கு. ஒரு கண்ணு தெரியுது, ஒரு பக்கம் தெரிய மாட்டேங்குது. அப்படி பாரபட்சமான சாதி மத வெறுப்புணர்வால் சீரழிக்கப்பட்ட, அதே மாதிரி முதலாளித்துவ கொள்ளை இருக்கு இல்லையா, எல்லையற்றதாக இருக்குது. அதே மாதிரி நீங்க ராகுல்ஜி சொன்னார் இல்லையா, இனிமேல் அரசியல் தென் தமிழ்நாட்டில் இருந்தால் எழுந்து போகணும் அப்படின்னு சொல்றதுல அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் சுயமரியாதை கூட இல்லை அவங்கள்ட்ட.
ஓ!
இன்னைக்கு ட்ரம்ப் இருக்கான், கூப்பிட்டு வெளிப்படையாக மிரட்டுறான், ரஷ்யாட்ட என்ன வாங்காதுன்னு சொல்றான். சரியா? விவசாய நாடு இந்தியா, அமெரிக்காவுடைய விவசாய பொருளை பூரா நீ இறக்குமதி பண்ணுன்றான். என்கிட்ட வெனிசுலாவில இருந்து பெட்ரோல் வாங்குன்றான். வெனிசுலா எப்படிப்பட்ட நாடு? அந்த அதிபரை அவன் வந்துட்டு அசால்ட்டா அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் வச்சுக்கிட்டு அடுத்த நாட்டு பெட்ரோல் இவன் விற்கிறான். இதை வாங்கணும்னு அவன் கட்டாயப்படுத்துறான், அவன் ஒப்பந்தம் போட்டு வர்றான்.
ஓகே.
அப்ப சுயமரியாதை செத்துப்போ, இந்த பொழைக்கிறதுக்கு செத்துப்போ, எதுக்கு இது? இந்த நாட்டை உன்னால முதுகெலும்போடு காப்பாற்ற முடியாது, இந்த நாட்டிற்கு ஒரு மரியாதையான பேரை ஏற்படுத்தி தர முடியாதுன்னா நீ என்னத்துக்கு மனுஷ ஜென்மமா இருக்க நமக்கு இல்லையா? அப்ப உங்களை விட உங்களுடைய உடம்பையும் தோலையும் வாழ்க்கையையும் ஆடம்பரத்தையும் காப்பாத்திக்கிறதுக்காக இந்த இந்திய ஒன்றியத்தையே நீங்க விலை கொடுப்பீங்க, தூக்கி கொடுப்பீங்க, சரண்டர் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னா நீங்க எப்படி நரேந்திர மோடியா இருப்பீங்க? சரண்டர் மோடி தானே.
ஓ!
அப்ப இவர்கள் இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து சொல்றதுக்கு என்ன செய்தி இருக்கு? இவர்கள் பாண்டிச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் தமிழன் தானே இருக்கா, அவன்கிட்ட போய் சொல்றதுக்கு உங்கள்கிட்ட என்ன இருக்கு? எங்களுக்கு இருக்கு. அவன் எனக்கு சொல்றதுக்கு இருக்கு, எனக்கு அவனுக்கு சொல்றது இருக்கு. இந்த இருக்கிற கேரளா எனக்கு சொல்றதுக்கு இருக்கு, கர்நாடகா சொல்றதுக்கு எனக்கு இருக்கு. அதாவது நீங்க இந்தியாவில் ஒரு சிறப்பான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாநிலமும் மற்ற மாநிலத்துக்கு சொல்றதுக்கு எவ்வளோ மெசேஜ் இருக்கு, சரிங்களா?
ஓகே.
ஆனா ஒன்றிய அரசுன்னு வந்துட்டு இந்த கொள்ளைக்காரர்கள் இருக்கிறாங்களே, இவர்கள் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, எந்த பாலிசியும் இல்லை, எந்த கொள்கையும் இல்லை. அதான் சொன்ன மாதிரி சாதி மத வெறுப்புணர்ச்சிகளும் எந்த அறிவு மற்ற பொருளாதார அறிவு கிடையாது, அரசாங்க நிர்வாக அதிகாரம் கிடையாது, ஜனநாயகம்னா என்னன்னே தெரியாது, ரைட்டா? மனித உரிமைனா என்னன்னு தெரியாது, பெண் உரிமைனா என்னன்னு தெரியாது, கிராமப்புறங்களை எப்படி மாற்றுவதுன்னா என்னன்னு தெரியாது, சமூக நீதினா கிலோ என்ன விலை இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு கும்பலை கொண்டு வந்து ஆட்சியில உட்கார வச்சுக்கிட்டு நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இல்ல புதுச்சேரியில மக்கள் ஆட்சியில் அமர்த்திருக்காங்களே, எப்படி பார்க்கலாம்? கடந்த முறை வந்து என்டிஏ கூட்டணியுடைய ஆட்சி தானே இருக்கு.
இல்ல, அதாவது என்னன்னா எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறது, அந்த கட்சியில ஜெயிச்சவனை காசை கொடுத்து இந்த கட்சியில வாங்குறது, இது இந்திய வரலாற்றிலேயே இவர்கள் செய்த அளவுக்கு எவனும் செய்யல, யாரும் செய்யல. அதே மாதிரி இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இங்க இலவசங்களை கேவலமா பேசுறது, பிச்சை எடுக்கிறதுன்னு சொல்றது எல்லாமே சொல்லிட்டு பீகார்ல 10,000 அக்கௌண்ட்ல போட்டு ஜெயிக்கிறது.
ஓகே
அது எப்ப? சாயந்தரம் தேர்தல், காலையில அக்கௌண்ட்ல 10,000. இது ஃப்ராடு தனம்னு சொல்றோம். இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஸ்டாலின் 5,000 அக்கௌண்ட்ல போட்டதை நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. விமர்சிச்சா என்ன சுச்சுவேஷன்ல போடுறாங்க? அஸ்வினி உபாத்தியாயன்னு ஒருத்தர் போய் உச்சநீதிமன்றத்துல இந்த இலவச திட்டங்கள்லாம் தேர்தல் வருது நிறுத்தணும்னு வழக்கு போடுறாரு. இந்த மாசம் 1000 ரூபாய்க்கு உழ வைக்கிறதுக்கு பாஜக சங்கி ஒருத்தன் வேலை பார்க்குறேன், உங்களால் தான் வேலை பார்க்குறான், ரைட்டா? அப்ப அதுல இருந்து இந்த மக்களுக்கு எப்படி இந்த சப்போர்ட்டை தொடர்றது? அப்ப தேர்தல் இந்த கலைவரங்கள் ஓஞ்சு பதவி ஏற்கிறதுக்கு மே, ஜூன், ஜூலை ஆயிரும், ஜூன் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஜூன் வரைக்கும் இந்த மக்களுக்கு என்ன ஒரு சப்போர்ட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த 5000 ரூபாயை அட்வான்ஸா போட்டு வர்றாரு, ரைட்டா? நீங்க இதுக்கு தேர்தல் சலுகைன்னு வைங்க, 1000 என்ன வேணா வச்சுக்கோங்க. ஆனா தேர்தல் இல்லாத போது இது கொடுக்கப்பட்ட பணம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? சாயந்தரம் தேர்தல் அறிவிக்கிறீங்க, காலையில பணம் போட்டு வர்றீங்க. அதுக்கு முன்னால மாசம் 5 பைசா போட்டீங்களா அக்கௌண்ட்ல? கிடையாது. 1000 ரூபாய்க்கு ஃபைன் போட்டு எடுத்துக்கிட்டு இருந்த ஆளுங்க நீங்க இன்ன வரைக்கும் செய்யறீங்க அதை. அந்த 10,000 ரூபாயில எத்தனை பேர் அக்கௌண்ட்ல போட்டு உங்களால லாக் ஆகி எவ்வளவு பேர் ஃபைன்ல 3000 2000 எவ்வளோ பேர் காசு போச்சுன்னு அக்கௌண்ட் இல்லை. அதை எடுத்து பார்த்தோம்னா இன்னும் உண்மை கதையெல்லாம் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இவர்களுக்கு ஒரு பார்வை இல்லை, சரிங்களா? ஒரு தெளிவு இல்லை, ஒரு கொள்கை இல்லை. அப்ப எல்லாத்தையும் என்ன அப்படின்னா ரொம்ப ஒரு திருட்டுத்தனமான ஒரு மோசடியான ஒரு அரசியல், என்னது உதிரித்தனம்னு சொல்லுவோம். அதாவதுங்க, மாலையை கோர்த்து கட்டி இது பண்ற ஃபார்முலா தெரியாத ஒரு குரங்கு கிட்ட நூலு, மாலை, ஊசி எல்லாம் தூக்கி போட்டீங்கன்னா என்ன கதை நடக்குமோ அதான் இப்ப நடக்குது.
ஓ
ரைட்டா? அப்ப கொள்கை என்பது என்ன, கொள்கை ரீதியான பார்வை என்பது என்ன, சித்தாந்த பார்வை என்ன அப்படின்னு சொன்னோம்னா, மாலை, பூ, ஊசி எல்லாத்துக்கும் என்ன உறவு இருக்கு, அதை எப்படி கோர்க்கணும், அதை எப்படி கட்டணும், அதுக்கு ஒரு பின்னல் முறை இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு பேர் தான் அரசியல்.
ஓகே.
அப்ப அரசியல்ல இருக்கிற சூத்திரங்கள்லாம் இதுதான். எங்களுக்கு தெரியுது, கட்டுறோம். அதாவது இன்னும் சொன்னா அந்த 5000த்தை கிண்டல் அடிக்கிறவங்களுக்கு நம்ம சொல்றது என்னன்னா, குடுமி இருக்கிற ராசாத்தை அள்ளி முடிகிறா, அதுதான் விஷயம்.
ஓகே சரி, இது ஒரு புறம் இருந்தாலும் தமிழ்நாடு அரசியல் வந்து இந்த 5000 மூலமா தான் ஆட்சியை பிடிக்கலாம்னு ஸ்டாலின் பார்க்கறாருன்னு ஒரு கருத்தை கூட வைக்கிறாங்க. முக்கியமா பார்த்தோம்னா எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy, புதிதாக திமுகவுக்கு மாற்று நான் தான் சொல்லக்கூடிய விஜயம் உள்ளிட்ட பல நபர்கள் சொல்றாங்க. எப்படி பார்க்கலாம் அந்த 5000 ரூபாய் திட்டம் எப்படி மக்கள் மத்தியில் அது வரவேற்பு பெற்றிருக்கு?
இல்ல சீமானையோ விஜயையோ இன்னும் இந்த இலவச விஷயங்களை எதிர்க்கிறவங்களையோ பார்த்தா அவங்களுடைய முரண்பாடு அவங்களுக்கே விளங்க மாட்டேங்குது. நான் என்ன கேட்கிறேன், நீ இலவசம்னு சொல்ற, இலவச இலவசம்னு ஒரு இது ஆரம்பிச்சதுலன்னு சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணுச்சு தமிழ்நாடு? திரும்ப திரும்ப கலைஞர் இருந்த காலத்துல இருந்து சொல்லி சொல்லி விளக்கிட்டே, இது அவங்க வரி பணம் தானடா, நாங்க எடுத்து தானடா செய்யணும், இதுக்கு இலவசம்னே பேர் கிடையாது, இதுக்கு உரிமை தொகை அப்படின்னு வச்ச பிறகு இப்ப இலவசமாக்குறீங்களா, எங்களை பிச்சைக்காரங்களாக்குறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, அப்ப அது இலவசம் பிச்சை இல்லை, நம்முடைய வரிப்பணம் உரிமை தொகை அப்படின்னு சொன்னா அடுத்த லாஜிக் என்ன தெரியுமா? அவர் வீட்டு காசை எடுத்து கொடுத்தாரு, அரசாங்கத்துடைய வரி பணத்தை எடுத்து கொடுத்தாரு. இது முட்டாள்தனமான கேள்வியா இல்லையா? டேய், அரசாங்கம் பொது பணத்தை நிர்வகிக்கிறது தான் ஒரு அரசாங்கம். அவர் வீட்டை பணத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு அரசாங்கத்துக்கு வர்றாங்க யாரோ? அவர் வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்கணும்னு சொன்னா காமராஜர் மாதிரி எதுவுமே இல்லாத பின்னணியில வந்த தலைவர்கள் எதை எடுத்து கொடுப்பாங்க? பைஜாமால இருந்து வடிவேல் கட்டுற மாதிரி தான் கட்டுவாங்க. முட்டாள்தனமா இல்லையா அந்த கேள்வி? அப்ப என்னன்னா, இது இவருடைய இந்த முரண்பாடு இருக்குல்ல, இது முடியாத ஒண்ணா இருக்கு.
ஓகே.
இதை திரும்ப திரும்ப பொய்யர்கள், இந்த பொய்யர்களும் புரட்டர்களும் திரும்ப திரும்ப இதை பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஓ.
இலவசம்னு சொல்றது, டே உரிமை தொகைடாதுன்னு நீங்க சொல்லுவீங்க. உரிமை தொகைனா அவங்க அப்பா வீட்டு காசான்றது. அவங்க அப்பா வீட்டு காசை ஏன்டா எடுத்து கொடு உங்களுக்கு செலவழிக்கணும்? இன்னொன்னு, அப்பா வீட்டு காசு எவன்ட்ட அவ்வளவு காசு இருக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு பூரா செலவழிக்க? ரைட்டா? நீங்க 4 முதலாளியை காட்டுவீங்க, எல்லாமே அது ஷேரு அது இது, நீங்க அப்படி இதுக்கு விளக்கமே சொல்ல முடியாது.
ஓகே.
அப்ப மக்களுடைய வரி பணத்திலிருந்து இப்பதான் மக்களுக்கு விழிப்புணர்வு வந்ததன் விளைவாக மக்களுக்கு ஓரளவு தங்களுடைய உழைப்பில் பங்கு கொஞ்சம் கிடைக்க தொடங்கி இருக்கிறது.
ஓகே.
அவன் உழைப்பு அதுல கொஞ்சம் இன்னைக்கு அரசாங்கங்கள்லாம் கண்டுக்காம கிடந்த அரசாங்கங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சரியா? சில சொர்ண கட்டவனுங்க கொடுக்கறதும் இல்லை, அது மட்டும் இல்ல, என்னமோ இவங்க பிறவி சொத்து மாதிரி அரசாங்க பணத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்கு நாங்க பிச்சை போட மாட்டோம், நாங்க வேலை தருவோம். நீ என்ன வேலை தந்து கிழிச்சிருவ எடுத்த எடுப்புல, ரைட்டா? இங்க விவசாயம் நிலங்கள் எல்லாருக்கும் இல்லை, அதையே நிலச்சீர்திருத்தமே இங்க செய்ய வேண்டியிருக்கு. தொழில் வளர்ச்சி இன்னும் தமிழ்நாட்டிலே போதுமானது இல்லைன்னு தான் எல்லா முயற்சிகளும் நடந்துகிட்டு இருக்கு. சேவைத்துறையும் வளர்ச்சி அடையல, வேலை வாய்ப்பையே பூர்த்தி செய்யாத போது நீ என்ன வந்தோடனே ஒருத்தர் என்ன என்ன கிழிச்சிருவீங்க நீங்க? அப்புறம் ஆம கதையாக தான் சொல்லுவீங்க, AK-74 கதையாக தான் சொல்லுவீங்க. நாங்கள் ஆம ஓட்டில் ஏறி உட்காந்து உள்ள கடற்குள்ள மூழ்கி சாகுறதா, ரைட்டா?
ஓகே.
அப்ப என்னன்னா இந்த பொருளாதார முதலுதவின்னு தான் இதை செய்ய வேண்டியிருக்கு. நீங்க வீட்டில் ஒரு அம்மா சாப்பாடு செஞ்சுட்டு இருப்பாங்க, சரியா? நாங்கள்லாம் சின்ன வயசுல அம்மா சோறு ஆக்கிக்கிட்டு இருக்கோம், என்னம்மா சோறாக்கலையான்னு போய் நம்ம விளையாடிட்டு பசியோட போய் அப்படி ஒரு சுத்தி சுத்தி வருவோம்ல, தேங்காய் சில்லை அறுத்துக்கிட்டு இருக்கும், இந்தா தின்றா அப்படின்னு தூக்கி போடுவாங்க. அது எதுக்கு? அந்த எரியிற வைத்த ஆத்துறது, அது அந்த தாய்க்கு தான் தெரியும் அந்த பசி, சரிங்களா?
Okay.
இது ஒரு இயற்கையான கொள்கை அணுகுமுறை. நீங்க 2 மணிக்கு சோறு போடுங்க, 1 மணிக்கு ஒரு தேங்காய் சோலை தூக்கி போடுங்க, கொஞ்சம் பசி குறையும். அவன் ஆறுதலா இன்னும் 2 அந்த டயம் எடுத்துக்கிடுவான், அந்த டயத்தை அவன் ரீச் பண்ணிக்கிடுவான்றதுதான் இதெல்லாம், ரைட்டா?
Okay.
இது இந்த மரமண்டைகள் புரியாதவன் மாதிரியே நடிக்கிறான். இதை புரியாதவன் மாதிரியே திரும்ப திரும்ப கதை பேசுறான், திரும்ப திரும்ப அதை பேசி என்ன பண்றது அப்படின்னா, சரி என்ன பேசுனாங்கனால அந்த vijay சேலத்துல பேசின பார்த்தா ரொம்ப கேவலமான பேச்சு, அதுல ஒண்ணுமே இல்லையே. நீ என்ன பேசுன? ஏதாவது ஒரு கொள்கை விளக்கம் இருக்கா? ஏதாவது ஒரு பொருளாதார விளக்கம் இருக்கா? தமிழ்நாட்டுல திமுக அரசு பொருளாதார கொள்கையில இவ்வளவு தவறு பண்ணுது, விவசாய கொள்கையில இவ்வளவு தவறு பண்ணுது, நிதி கையாள்கையில இவ்வளவு தவறு பண்ணுது, ஜிடிபிக்கும் தன்னவர் வருமானத்துக்கு இடையில பிரச்சனை இருக்கு, நான் வந்தாதான் அதை சரி பண்ண முடியும்னு சொல்லு.
Okay.
நீ என்ன பேசுற? நான் பெரிய சம்பாத்தியத்தை விட்டுட்டு வந்தேன், சம்பாத்தியத்தை விட்டே நீ 100 கோடி 200 கோடின்னு பிளாக் பண்ணி விட்டுட்டு வந்திருக்க. சரியா? இங்க பொது வாழ்க்கைக்கு வந்திருக்காங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன். சரியா? நாளை 20 வருஷம் இருந்திருக்கேன், 5 வருஷம் ஜெயில கிடந்திருக்கேன். சரியா? நான் வந்ததாண்டா பெருசு. என் வீட்டுல சோறு இல்லாம இருந்திருக்கேன், மருந்து இல்லாம இருந்திருக்கேன், படிப்பு இல்லாம இருந்திருக்கேன். அப்படி போட்டு நான் வந்தேன் அரசியலுக்கு. நீ எப்படிப்பட்ட ஆளு? நீ கருப்பு பணத்தை இன்னும் பதுக்க முடியாம இருக்க, இப்ப கூட கேஸ்ல தண்டனை வாங்கியிருக்க. நீ என்ன பெரிய தியாகம் பண்ணிட்டு வந்த மாதிரியே பேசுற? ஏசி பஸ்ல வர்ற, இந்த இருக்கிற டெல்லிக்கு போயிட்டு வர்றதுக்கு தனி பிளைட்டு பிடிச்சா 60 லட்ச ரூபா செலவழிச்சுட்டு வர்ற. என்ன நீ இப்ப பெரிய தியாகம் பண்ணி கிழிச்சிட்ட? இது ஒரு பேச்சுங்க. சரியா? அப்புறம் நான் வந்தா கிழிச்சிருவேன். நான் இனி என்ன கிழிப்பன்னு சொல்லு ராஜா. நீ என்ன கிழிப்பன்னு சொல்லு. உனக்கு ஒண்ணுமே தெரியலையே, ஒரு வார்த்தை தெரியல. பொருளாதாரம் பத்தி தெரியல, விவசாயத்தை பத்தி தெரியல, ஒன்றிய அரசினுடைய ஆட்சி முறையினுடைய அட்டகாசம் உனக்கு புரியல. சரியா? இப்ப போய் கையெழுத்த போட்டு வந்திருக்கானே, ட்ரம்பு கிட்ட நாட்டை காட்டி கொடுத்துட்டு வந்திருக்கான், விவசாயத்தை வித்துட்டு வந்திருக்கேன். அதை பத்தி உனக்கு ஒண்ணும் பேச தெரியல. அவ்வளவு நேரம் பேசுற. ஸ்டாலினா போய் காட்டு கொடுத்துட்டு வந்தாரு. யார் எதிரி உனக்கு இந்த நாட்டுக்கு? தமிழ்நாட்டிலையும் சேர்ந்து தானே கொடுத்துருக்கேன். நாளைக்கு அவன் அமெரிக்க பொருள் இறக்குமதி ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள வராதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா? சரி, நீ யாரும் அப்படி சட்டம் போடுவேனாவது பேசு. எதுவுமே பேச மாட்டேங்கிற. கடைசியில பார்த்தா அது ஸ்டாலினா விஜயானா நீ ஒரு ஆளா? முதல்ல ஸ்டாலினுக்கு நீ ஒரு ஆளான்னு நான் கேட்கிறேன்.
ஓகே.
நானும் ஒரு அதாவது இங்க ஏதாவது ஒரு தர்க்கம் இருக்கணும், ஒரு லாஜிக் இருக்கணும். உனக்கு என்ன அரசியல் பின்னணி? பனையூர்ல இருந்து வெளியே வான்னு சொன்னா வீடு, என் வீடே தமிழ்நாடு. இது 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 மாதிரி ஒரு மோசடியான பேச்சு இருக்கா? இதெல்லாம் எவனா நம்புவானா? அப்படியே பஞ்சுலயே பஞ்சு டயலாக் அடிக்கலாம். அதுலயே டுபாக்கூர் பஞ்சு டயலாக் இருக்குல்ல, அதுல பெரிய ஹைலைட்டான பஞ்சு இதுதான். நீ வீட்டை விட்டே வெளியே வர மாட்ட, கேட்டா தமிழ்நாடு என்னதுன்னு சொல்லுவ. இந்த சீமா கிட்ட டேய் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொன்னா தமிழ்நாட்டுக்கு தன்னாட்சி கேளு, ஒரு சுயாட்சி கேளு, வாயை திறந்து கேளு அப்படின்னு சொன்னா நான் ஏன் கேட்கணும்? நான் வந்துட்டு செதறு தாங்கா தின்றவன் கிடையாது, இந்தியாவை என்னதுன்றது. வெக்கக்கேடான பேச்சுகள் இப்படித்தான் இருக்கு அரசியல் சொல்ற. ரைட்டா? அப்போ ஒரு கொள்கையோ சித்தாந்த பொருளாதார தெளிவு பார்வை ஒண்ணுமே இல்லை. இவங்கெல்லாம் எப்படி காசு இருந்தா அரசியலுக்கு வந்துடலாம், ஒரு புகழ் இருந்தா அரசியலுக்கு வந்துடலான்ற நினைப்பு தான் அவர்களை பிடிச்சு ஆட்டுது. அப்ப இன்னைக்கு 5000 அக்கௌண்ட்ல விழுந்துச்சு அப்படின்றது சேரடிச்சு வர்றதுக்கு உங்க முயற்சி பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், இப்ப நான் சவால் விடுறேன், சரிங்களா? நாம திமுக கூட்டணியை ஆதரிக்கிறோம் இந்த தேர்தலில். எங்களுக்கு திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்பது தெரியும். ஆனா அதை விட முக்கியம் பாஜகவை தோற்கடிப்பது என்கிற அரசியல் கொண்டவர்கள். பாசிசம் இந்த நாட்டை ஆளக்கூடாதுன்னு நினைக்கிறோம், எங்க மக்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறோம். 8 கோடி மக்களுடைய தவிப்பு எங்க மனசுல இருக்கு.
ஓகே.
அதுலதான் நாங்க இதை பேசணும். உங்களுக்கு தைரியம் இருந்தால் இந்த 5000 ரூபாய் கொடுத்ததை கண்டிக்கிறோம்னு கண்டன அறிக்கை விடுங்க, கண்டன அறிக்கை விடுங்க. நீங்க வந்தா கொடுக்க மாட்டோம்னு சொல்லுங்க, ரைட்டா? வாங்கி சட்டப்பையில வச்சுக்கோங்கன்னு எதுக்கு சொல்றீங்க? அது உங்க காசு தான் எதுக்கு சொல்றீங்க? அதைத்தானே எல்லாரும் சொல்றாங்க. வெக்கமா இல்லையா? ஒரு பக்கம் அதுக்கு எதிராக கோர்ட்டுக்கு போறவனுக்கு சப்போர்ட் பண்றது, கோர்ட்டுக்கு போறவனை கண்டிக்கிறதும் இல்லை. பாஜக இன்னைக்கு எடுத்துக்கிட்டு உச்ச நீதிமன்றத்தில் நிக்குது, மாதம் 1000 ரூபாயை தடை பண்ணுன்னு சொல்லி அதை கண்டிக்கிறதுக்கு துப்பு இல்லை.
Okay
அப்ப நீ இங்க இதை கண்டிக்கிற, அப்ப நீங்க உனக்கு தைரியம் இருந்தா, நெஞ்சுறுதி இருந்தா நீ என்ன செய்யணும்? 5000 ரூபாயை திமுக அரசு அவருடைய கணக்குகளில் வர வச்சதை வன்மையாக கண்டிக்க கண்டன அறிக்கை விடு, வழக்கு போடு, போராட்டம் பண்ணு, வாபஸ் வாங்க சொல்லு. அப்ப நாடகம் முழுக்க என்னன்னா இவர்கள் யாருக்கு சேவை செய்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப வெளிப்படையா இருக்குங்க. இங்க என்னன்னா திமுக கூட்டணியை சுத்தி முழுக்க எதிர்ப்பு, எல்லா கலர் கலரான எதிர்ப்பு. இது இப்படிதான் இந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்க வேண்டியிருக்கு. அதனால என்னன்னா இந்த எல்லா கட்சிகளையும் இந்த 5000 ரூபாய் 5000 மக்கள் சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, சிம்பிளா சொல்றேன், ஒரு குறியீடா. உங்களுக்கு பெரிய அரசியல் தெரிய வேணாம், ஒன்றும் தெரிய வேணாம். ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, உங்க அக்கௌண்ட்ல விழுந்தா 5000 ரூபாய கொடுக்க கூடாதுன்னு எவன் சொல்றான்னு விசாரிக்க, அவன் எவனுக்கு ஓட்டு போட.
ஓகே.
இதுதான் குறைஞ்சபட்சம் உங்களை நீங்க காத்துக்கிற அரசியல் தற்காப்பு விழிப்புணர்வு அப்படின்னு நான் சொல்ல கடமைப்பட்டேன்.
ஓகே சார், நன்றி.
நன்றி.